கரண்ட் cut செய்யப்பட்டாலும் ஒரு நாள் முழுக்க பிரிட்ஜ் கூலாக இருக்க என்ன செய்யலாம்? முன்பெல்லாம் பிரிட்ஜ் பயன்பாடு என்பது மிகவும் குறைவுதான். ஆனால் தற்போது பலரும் பிரிட்ஜ் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள் சமையலுக்கு தேவைப்படும் பொருட்களை மொத்தமாக வாங்கி சேமித்து வைத்துக் கொள்கிறார்கள். அவ்வளவு முக்கியமான இந்த பிரிட்ஜ் பலரால் பயன்படுத்தப்பட்டாலும் அதனை சரியான முறையில் பராமரிப்பது என்பதுதான் கிடையாது. எப்போதும் ஃப்ரிட்ஜை மாதம் ஒரு முறையாவது சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு முறையாக பராமரித்து பயன்படுத்தினால் மட்டுமே ஃப்ரிட்ஜின் ஆயுள் காலம் நீண்டு இருக்கும். முறையாக பயன்படுத்தாமல் தவறும் பட்சத்தில் அவ்வப்போது பழுதடைந்து நமக்கு செலவு வைத்து கொண்டே இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நாம் ஃப்ரிட்ஜில் சமையல் பொருட்களை கெட்டுப்போகாமல் இருக்க வைத்து பயன்படுத்துகிறோம். ஆனால் சமைத்த உணவுகளை அதிக நாட்கள் வைத்து சாப்பிடும் வழக்கம் பலருக்கும் இருக்கிறது. அது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதால் அதனை தவிர்த்து விடுங்கள். மின் பராமரிப்பு. ஒவ்வொரு மாதமும் மின் பராமரிப்பு காரணமாக ஒரு நாள் முழுவதும் கரண்ட் கட் செய்வது வழக்கம். அன்றைய தினம் நமது ஃப்ரிட்ஜில் இருக்கும் பொருட்கள் அனைத்தும் கெட்டுப்போகும் நிலைக்கு சென்றுவிடும். அதனை எவ்வாறு தடுக்கலாம் என்பது குறித்து பார்க்கலாம். தேங்காய் சிரட்டை. ஒரு நாள் முழுவதுமாக கரண்ட் கட்டில் ஃப்ரிட்ஜில் இருக்கும் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க ஒரு தேங்காய் சிரட்டையே போதுமானது என்று கூறப்படுகிறது. அதனுடன் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எடுத்து வைத்துள்ள பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து அதில் இந்த தேங்காய் சிரட்டையை வைத்துக் கொள்ளவும். அந்த டப்பா முழுவதும் முழுகும் அளவிற்கு தண்ணீரை ஊற்றி நிரப்பி மூடி போட்டுக் கொள்ளவும். அந்த டப்பாவை எடுத்து உங்கள் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் போட்டு வைக்கவும். அந்த டப்பாவில் இருக்கும் தண்ணீர் முழுவதும் ஐஸ் கட்டியாக இறுகும் வரை சுமார் எட்டு மணி நேரம் அதனை ஃப்ரீசரில் வைத்து எடுத்து அதன் பின்னர் ஃப்ரிட்ஜின் சாதாரண அறையில் வைக்கவும். இவ்வாறு வைப்பதன் மூலம் ஐஸ் கட்டிகளை அவ்வளவு சீக்கிரத்தில் உருக விடாமல் அதனுள் இருக்கும் தேங்காய் சிரட்டை கவனித்துக் கொள்ளும். அதனால் ஒரு நாள் முழுவதும் கரண்ட் இல்லை என்றாலும் ஃப்ரிட்ஜில் இருக்கும் பொருட்கள் கெடாமல் பாதுகாக்கப்படும்.